Hi friends, welcome to RR Facts. நான் உங்கள் ராமலிங்கம். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனியர்களுக்காக தனி நாடு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற ஹமாஸ் இயக்கத்துக்கும் ஏற்பட்டிருக்கிற போர் உலகின் பல நாடுகளை கவலை கொள்ள வச்சிருக்கு. கடந்த சில நாட்களாகவே உலக அளவில் பேசு பொருளாக இது மாறி இருக்கு. ஒரு காலத்துல ஒடுக்கப்பட்டிருந்த யூதர்கள் இன்னைக்கு இஸ்ரேலுங்கிற ஒரு தனி நாட்டை உருவாக்கி அதை விரிவுபடுத்தி வரும் சூழல்ல தான் பாலஸ்தீனியர்களை வேரோடு அழிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறது ஒரு பக்கம். தங்களுடைய தனிநாடு வேட்கையோடு இஸ்ரேலை அழிப்பதுதான் நோக்கம் அப்படின்னு சொல்லி செயல்பட்டு கொண்டிருக்கிற ஹமாஸ் இயக்கம் ஒரு பக்கம். இந்த ரெண்டு தரப்பு தான் போரில் ஈடுபட்டு இவங்களுடைய மோதல்ல கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் யூதர்களும் புனித தலமாக மதிக்கப்படக்கூடிய ஜெருசலேம் நகரம் சிக்கி தவிக்குது. இந்த தொடர் மோதல் போக்குக்கு அடிப்படை காரணம் என்ன, எப்போது இந்த மோதல் போக்கு ஏற்பட்டது, அதற்கு தீர்வு தான் என்ன அப்படிங்கிறது தான் நான் இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவசியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நாட்டு நடப்பையும் உலக நடப்பையும் புரிஞ்சு வச்சுக்கிறது இளைய சமுதாயத்துக்கு வேலைவாய்ப்பு தேர்வுக்கான அடிப்படை அவசியமாக இருக்கு. மற்றவங்களுக்கு நாட்டில் என்ன நடக்குது, எது எந்த அளவுக்கு உண்மை, சோசியல் மீடியாவில் ஏராளமான செய்திகள் வரக்கூடிய சூழல்ல எது எந்த அளவுக்கு உண்மை, தவறான தகவல் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இந்த விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறது அவசியம். Palestine அப்படிங்கிற தனிநாடு அமைப்பதற்கான போராட்டம் ஒரு நூற்றாண்டை கடந்த வரலாறு கொண்டதா இருக்கு. இன்றைய இஸ்ரேல் மீதான தாக்குதல், அதற்கு பதிலடியாக israel gaza மீது தொடர்ந்திருக்கிற பெரும் தாக்குதல் ஒன்றும் புதுசு கிடையாது. இது பல ஆண்டுகளாக அடிக்கடி ஏற்படக்கூடிய தாக்குதல் தான். ஆனா இந்த முறை gaza பகுதியிலிருந்து முன் எப்போதையும் விட பலமான தாக்குதலை ஹமாஸ் இயக்கம் செய்திருக்கிறது தான் இந்த தீவிர போருக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. 100 ஆண்டுகள் பின்னோக்கி பார்த்தோம்னா முதல் உலக போர் காலகட்டத்தில் மத்திய கிழக்கு ஆசியாவில் Palestine அப்படிங்கிற பகுதியில் ஒட்டோமான் பேரரசு ஆட்சி செஞ்சு வந்தது. உலக போரின் போது இந்த பேரரசு வீழ்த்தப்பட்டது. மத்திய கிழக்கு பகுதி முழுவதையும் பிரிட்டன் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருது. அதை தொடர்ந்து இந்த பகுதியில் அடங்கிய பாலஸ்தீனத்தில் யூத சிறுபான்மையின மக்களும் பெரும்பான்மையினராக இருக்கக்கூடிய அரேபியர்களும் குடியேறாங்க. பாலஸ்தீன பகுதியில யூதர்களுக்கென தாய்நாட்டை உருவாக்கக்கூடிய பொறுப்பு பிரிட்டனுக்கு சர்வதேச நாடுகளால வழங்கப்படுது. யூதர்களை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீனத்தை தங்களுடைய பூர்வீக பூமியாக கருதக்கூடியவர்கள். ஆனால் பாலஸ்தீனியர்களான அரபு மக்கள் பாலஸ்தீனத்தை ஒரு புனித பூமியாக கருதி சொந்தம் கொண்டாடுபவர்கள். இந்த சூழல்ல தான் அந்த பகுதியில சிறுபான்மையராக வசித்து வந்த யூதர்களுக்கும் அரபு பெரும்பான்மையருக்கும் மோதல் ஏற்பட தொடங்குது. இதுக்கு இடையில இரண்டாம் உலக போர் காலகட்டத்தில் ஜெர்மனியில நடந்த யூத படுகொலைகள்ல இருந்து தப்புன பல பேர் தங்களுடைய பூர்வீக பூமியாக கருதக்கூடிய பாலஸ்தீனத்துக்கு வராங்க. இதனால 1920ல இருந்து 1940 வரைக்கும் பாலஸ்தீனத்துல யூதர்களுடைய எண்ணிக்கை பல மடங்கு பெருகுது. ஜெருசலேம் நகரை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவர்களுக்கு இயேசு கிறிஸ்து பிறந்து இறந்து மீண்டும் உயிர்த்தெழுந்த பூமி. முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் இறை தூதரால் ஜெருசலேம் அழைத்து செல்லப்பட்டு 10 கட்டளைகளை வாங்கிய புனிதமான இடம். யூதர்களை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீனத்தை தங்களுடைய பூர்வீக பூமியாக கருதக்கூடியவர்கள். இதனாலதான் ஜெருசலேமை யூதர்களும் அரேபியர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு சொந்தம் கொண்டாடிட்டு வராங்க. இந்த நிலையில பாலஸ்தீனத்தை யூதர்கள் மற்றும் அரேபியர்களுக்கு தனித்தனி நாடுகளாக பிரித்து கொடுப்பது தொடர்பாகவும் ஜெருசலேம் சர்வதேச நகரமாக அறிவிக்கப்படுவது தொடர்பாகவும் 1947 ஐக்கிய நாடுகள் சபையில ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து 1947வது வருஷம் நவம்பர் 29ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் சபை பாலஸ்தீனத்தை பிரிக்கும் ஒரு திட்டத்துக்கு ஒப்புதல் அளிச்சது. ஒரு அரபு நாடு, ஒரு யூத நாடு, ஜெருசலேத்துக்குன்னு சிறப்பு திட்டம் அப்படிங்கிற 3 விஷயங்களை பரிந்துரை செஞ்சது. இதுக்கு யூதர்கள் ஒத்துழைப்பு அளிக்க தயாராக இருந்தாங்க. ஆனா அரேபியர்கள் ஒத்துழைப்பு அளிக்கல. இதனால பாலஸ்தீனத்தை 2 நாடுகளாக பிரிக்கிறதுல சிக்கல் எழுந்தது. இதனால 1948 பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் அங்கிருந்து வெளியேறுகிறார்கள். பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் வெளியேறிய உடனேயே israel தனிநாடு உருவாக்கப்பட்டதாக யூத தலைவர்கள் பிரகடனம் செய்கிறாங்க. இதுக்கு அரபு மக்களான பாலஸ்தீனியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதனால அவர்கள் அண்டை நாட்டு படைகள் உதவியோட வெளியேற்றப்பட்டு முழுமையாக அந்த பகுதி israel கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்படுது. israel தனி நாடுன்னு உருவானதை அடுத்து ஐரோப்பிய அரபு நாடுகளில் வசித்த யூதர்களும் இங்கே குடியேற தொடங்கினாங்க. israel கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்ட பாலஸ்தீனியர்களும் அவர்களுடைய வாரிசுகளும் அகதிகளாக gaza, மேற்கு கரை, அண்டை நாடுகளான ஜோர்டான், சிரியா, லெபனான் இந்த இடங்கள் எல்லாம் போய் வசிக்க தொடங்கினாங்க. 1967 நடந்த மற்றொரு போர்ல கிழக்கு ஜெருசலேமையும் மேற்கு கரையையும் சிரியாவின் சில பகுதிகளையும் எகிப்து கட்டுப்பாட்டில் இருந்த gaza உள்ளிட்ட சில பகுதிகளையும் israel ஆக்கிரமிக்குது. அகதிகளாக மாறிய பாலஸ்தீனியர்களும் அவர்களுடைய வாரிசுகளும் தங்களுடைய சொந்த நிலமாக கருதும் இடங்களுக்கு திரும்புவதற்கு israel அனுமதிக்கல. israel தனி நாடு உருவான நிலையில கிழக்கு ஜெருசலேம் ஆக்கிரமிப்பு செஞ்ச நிலையில ஜெருசலேம் முழுமையாக தனக்குத்தான் சொந்தம் அப்படின்னு israel உரிமை கொண்டாட தொடங்குனது. israel தலைநகராக ஜெருசலேம் இருக்கிறதுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட சில நாடுகள் அங்கீகாரம் செய்தன. ஆனா இந்த விஷயத்துல சமாதான பேச்சுவார்த்தை மூலம் தான் தீர்வு காணணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பல நாடுகள் வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. gaza பகுதியை ஆக்கிரமித்துட்டு இருந்த israel அதை விட்டு 2005 வெளியேறுது. அப்படி israel வெளியேறின பிறகு அந்த gaza பகுதியை தற்போதைய பாலஸ்தீனிய போராட்ட குழுவான ஹமாஸ் இயக்கம் தான் தன்னுடைய கட்டுப்பாட்டில் தொடர்ந்து வச்சுட்டு இருக்கு. இருந்தாலும் ஹமாஸ் அமைப்புக்கு போர் ஆயுதங்கள் வந்தடைகிறத தடுக்கிறதுக்கு israel ஒரு பக்கமும் எகிப்து ஒரு பக்கமும் gaza பகுதியில கடும் கட்டுப்பாடுகளை விதிச்சு கண்காணிச்சிட்டு வராங்க. மேற்கு கரையானது இப்ப பாலஸ்தீன தேசிய நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கு. இது சர்வதேசத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இதுல முக்கிய குழுவான மதச்சார்பற்ற ஃபத்தா கட்சியும் இடம்பெற்றிருக்கு. இந்த சூழல்ல பாலஸ்தீனியர்கள் வசிக்கக்கூடிய கிழக்கு ஜெருசலேம், எகிப்து எல்லையில் உள்ள gaza பகுதி, மேற்கு கரை பகுதிகளை உள்ளடக்கிய பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கணும் அப்படின்னு உலகின் பெரும்பாலான நாடுகள், குறிப்பா சொல்லணும்னா 70% நாடுகள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனியர்களுக்கும் தொடர்ந்து மோதல் அதிகரிச்சுட்டு தான் வருது. காசாவை விட்டு israel வெளியேறிய பிறகு, அதாவது 2005 முதல் இதுவரைக்கும் 11 தடவை இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனியர்களுக்கும் பெரும் மோதல்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போ israel மீது 5000 ராக்கெட்டுகளை வீசி நிலைகுலைய வச்ச ஹமாஸ் இயக்கம் பாலஸ்தீன பகுதிகளில் இஸ்ரேலுக்கு எதிராக போராடி வரக்கூடிய பல ஆயுத குழுக்களில் ஒன்றுதான். இப்ப இந்த இயக்கம் மற்ற குழுக்களை காட்டிலும் கொஞ்சம் வலிமை மிக்கதாக மாறி இருக்கு. இஸ்லாமிய கிளர்ச்சி இயக்கம் அப்படிங்கிறதுடைய அரேபிய சுருக்கம் தான் ஹமாஸ். gaza பகுதியையும் மேற்கு கரை பகுதியையும் ஆக்கிரமிக்கிற இஸ்ரேலுடைய முயற்சிகளை தடுக்க முற்பட்ட பாலஸ்தீன எழுச்சி அமைப்புகளில் ஒன்றுதான் ஹமாஸ்.
இது 1987ஆம் வருஷம் உருவாக்கப்பட்டது.
இஸ்ரேலை அழிக்கிறது தான் தங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கிய கொள்கையாகவே இருக்கு. இந்த இயக்கம் பாலஸ்தீனியர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் 2 பணிகளை செஞ்சுட்டு வருது. இசட்டின் அல்கசாம் அப்படிங்கிற தன்னுடைய ராணுவ பிரிவு மூலம் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்து வருது. மற்றொரு பணி நலத்திட்டங்களை வழங்கி சமூக பணிகளில் தொடர்ந்து பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இந்த அமைப்பு ஈடுபட்டு வருது. 2005ஆம் வருஷம் இஸ்ரேலிய படைகள் gaza பகுதியில் விலக்கிக் கொள்ளப்பட்ட பிறகு ஹமாஸ் இயக்கம் அரசியல் பணியையும் ஈடுபட தொடங்குது. 2006 நடந்த பாலஸ்தீன தேர்தலில் ஹமாஸ் இயக்கம் வெற்றி பெற்று கூட்டணி அரசிலையும் பங்கேற்றது. அதிபர் முகமது அப்பாஸின் ஃபதா இயக்கத்தை அப்போ ஹமாஸ் இயக்கம் பகைத்துக் கொண்டது. இதனால ஹமாஸ் இயக்கம் அரசிலிருந்து வெளியேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து அந்த இயக்கம் காசாவுக்குள்ளேயே முடங்கி போனது. அதன் பிறகு 3 பெரிய போர்கள்ல gaza ஈடுபட்டது. இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் இடையே அமைஞ்சிருக்கிற இந்த gaza பகுதிக்குள்ள முடங்கி இருக்கிற ஹமாஸ் இயக்கத்தை தனிமைப்படுத்தணும்னு israel பல நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்துட்டு வருது. ஹமாஸ் இயக்கத்தை பயங்கரவாத இயக்கமாக israel, அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், பிரிட்டன் ஆகிய நாடுகள்லாம் பட்டியலிட்டிருக்காங்க. பாலஸ்தீனர்களுடைய பிரதிநிதியாக கருதப்பட்ட பாலஸ்தீன விடுதலை இயக்கத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அமைதி உடன்பாட்டை எதிர்த்த ஹமாஸ் இயக்கம் தற்கொலைப்படை தாக்குதல் மூலம் அந்த அமைதி உடன்பாட்டையே தகர்த்தெறிந்தது. 2017 ஹமாஸ் இயக்கம் ஒரு புதிய கொள்கையை வெளியிட்டது. அதுல israel நாட்டை அங்கீகரிப்பதில்லை, ஆனால் gaza, மேற்கு கரை, கிழக்கு ஜெருசலேம் ஆகிய பகுதிகளில் அடங்கிய பாலஸ்தீன நாட்டை உருவாக்குவதை ஒப்புக்கொள்வது அப்படிங்கிறது தான் அது. ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேலும் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளும் பொருளாதார தடைகளை தொடர்ந்து விதித்தால் கூட காசாவை தொடர்ந்து ஹமாஸ் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. gaza பகுதியில இப்ப 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் வசிச்சுட்டு வராங்க. ஜெருசலேம்ல இருக்கிற அல்-அக்ஸா மசூதி முஸ்லிம்களால புனித இடமாக பார்க்கப்படுகிற ஒரு மசூதியா இருக்கு. இதனுடைய நிர்வாகத்தை மாற்றி அமைக்க israel திட்டமிடுவதாக பரவிய வதந்தி தான் இப்போதைய மோதலுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுது. இதை israel மறுத்தது. இருந்தாலும் 2 இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீனர்களால் மேற்கு கரையில சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இதற்கு பிறகுதான் ரெண்டு தரப்பிலும் சிறு சிறு மோதல்கள் தொடங்கி பெரிய மோதலாக ஆகி இப்போது இரு நாடுகளுக்கு இடையேயான போராக மாறியிருக்கு. இந்த நிலையில தான் ஹமாஸ் இயக்கம் மிகப்பெரிய தாக்குதலை israel மீது தொடுத்திருக்கு. அதுக்கு எதிர்வினையாக இஸ்ரேலும் காசாவை முற்றிலும் நிர்மூலமாக்க முனைஞ்சிருக்கு. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவி புரிய தயாராகி இருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீனர்களுக்கு இடையேயான போர் உலக அளவில் ஒரு பெரிய பதட்டத்தை உருவாக்கும் வாய்ப்பும் இப்ப ஏற்பட்டிருக்கு. பாலஸ்தீனியர்கள் பார்வையில ஹமாஸை உள்ளடக்கிய ஒரு இறையாண்மை நாடு உருவெடுக்கிறத israel ஆதரிக்கும். gaza நிலப்பரப்பு மீதான முற்றுகையை israel விலக்கிக் கொள்ளணும். மேற்கு கரை, கிழக்கு ஜெருசலேம்ல நிலவர பல கட்டுப்பாடுகள் முற்றிலும் நீக்கப்படும். இஸ்ரேலும் பாலஸ்தீனியர்களும் தங்களுடைய பிடிவாதங்களை கைவிட்டுட்டு israel நாட்டை அங்கீகாரம் செய்யணும். இரு தரப்பினரும் எல்லைகள், அகதிகள் நாடு திரும்புதல் போன்ற விஷயங்கள்ல ஒரு அமைதி ஒப்பந்தத்தை மேற்கொள்ளணும். இந்த விஷயங்கள்லாம் நடந்தாதான் பாலஸ்தீனியர்களுக்கும் israel யூதர்களுக்குமான சண்டை ஒரு இறுதியான தீர்வுக்கு வரும். வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.